தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 40 நாள் இருக்கும்பா, புரிஞ்சா? இந்த 40 நாட்களும் ரொம்ப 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 முக்கியமான நாட்கள், புரிஞ்சா? ஏன்னா வந்து இந்த 40 நாள் நம்ம எப்படி படிக்கிறோமோ அதை வச்சு தான் வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய நாட்களில் தேர்வு எழுத போகிறோம், புரிஞ்சா? அந்த தேர்வை வச்சு தான் வரக்கூடிய ஜனவரி மாதம் ரிசல்ட்டுங்கிறது இருக்குது. அப்போ இந்த 40 நாளுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள்பா, புரிஞ்சா? இந்த 40 நாளுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச், அதாவது வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச், தமிழ் மட்டும்தான் தமிழ் டெஸ்ட் பேட்ச். அதை வந்து நம்ம வந்து இங்கே அனௌன்ஸ் பண்ணுறோம். ஓகே, அனௌன்ஸ் பண்ணி நம்ம முந்தானத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். நிறையா பேர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ப்ளஸ் கமெண்ட்டும் வந்து பண்ணியிருந்தீங்க. ஓகேவா? அதுக்கான ஒரு விளக்கமான வீடியோ ஸ்கிப் பண்ணால் மூலியமாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டூட் யாருக்கா தேவைப்பட்டால் மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புரிஞ்சாம்பா? அதே மாதிரி வரக்கூடிய கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குறியோட மறக்காம லைக் பண்ணலாம். சரி, ஓகே, முதல்ல இந்த டெஸ்ட் பேட்ச் முதல்ல எல்லாரும் கேட்குற கேள்வி, இது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்னு கேட்குறீங்க. இது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கிடையாது, புரிஞ்சாம்பா? இது வந்து என்ன சொல்ல, ஒரு மினிமம் தான், ஒன்று வந்து நம்ம இதெல்லாம் கிடையாது. இதோட மினிமம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 399, 399 ரூபாய் மட்டும்தான் இதற்கான ஃபீஸ், புரிஞ்சா? இது எல்லாரும் கேட்ட முதல் கேள்வி. ரெண்டாவது யூடியூப்ல கேட்டோம், இது எப்படி ஜாயின் பண்ணு கேட்டீங்க. இந்த நம்பருக்கு, அதாவது 8903372446 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணால் போதுமானது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பேர், நீங்கள் என்ன பேப்பர் 2வா பேப்பர் 1ஆ, புரிஞ்சா? அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எந்த ஊர், இதை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு அனுப்புவேன். ஓகேவா? அனுப்பிச்சிட்டு பேமெண்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லுவேன், புரிச்சா? இதெல்லாம் நீங்கள் கலந்து ஆலோசிச்சுட்டு ரெண்டாவது பேமெண்ட் பண்ணால் போதுமானது. இது வந்து ரெண்டாவது கேள்வி. ஓகேவா? மூணாவது கேள்வி, சார் நீங்கள் அதர் சப்ஜெக்ட்லாம் கவர் பண்ணுவீங்கன்னா தமிழ் மட்டுமான்னு கேட்டீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தமிழ் டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? தமிழில் 30 கேள்விகளுக்கு என்ன சொல்றது, 30 கேள்விகள் நான் வந்து 2022, 2019, 17 ஆகிய தேர்வுகள் எல்லாத்துலையும் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம் மட்டும்தான், புரிஞ்சா? பள்ளி பாட புத்தகம் மட்டும்தான். அதுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் இந்த பேட்ச். ஓகேவா? அதுக்கு அடுத்த கேள்வி கேட்ட கேள்வினா, சார் ஃபீஸ் கொஞ்சம் கம்மி பண்ணலாமே சார், நிறைய பேருக்கு வந்து ஒரு 2 பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்கும் பதில் சொல்லிடுறேன். ஓகேவா? நம்ம வச்சிருக்க ஃபீஸுங்கிறது ரொம்ப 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 குறைவு. ஓகேவா? நீங்கள் வந்து அதர் யூடியூப்பாக எடுத்துக்கலாம், இல்லை அதர் இன்ஸ்டியூட்டில் எடுக்கலாம். இன்ஸ்டியூட்லாம் எடுத்தீங்கன்னா 20,000 25,000 வந்து ஃபீஸ் கேட்குறாங்க, புரிஞ்சா? அதே மாதிரி யூடியூப்ல எடுத்துக்கிட்டால் அவங்களும் வந்து 3,000 4,000 5,000 ரூபாய்க்கு போகிறாங்க, புரிஞ்சா? நான் தமிழுக்கு மட்டும் வெறும் 400 ரூபாய் மட்டும்தான் வச்சுருக்கேன், புரிஞ்சா? 400 ரூபாய் மட்டும்தான் நம்ம டெஸ்ட் பேட்சில் வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி சார் நடக்கும்? இது வந்து முழுக்க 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 ஒரு வாட்ஸ்அப் டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான். ஓகேவா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் நான் ஒரு குரூப் வச்சுருக்கேன், அந்த குரூப்பில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணால் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன சார் கிடைக்கும்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முதல்ல சொல்லி முடிச்சேன். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா, அதாவது 6ஆம் தேதி புரிச்சா? 6ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த சீரீஸ் உங்களுக்கு மிஸ் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் 6ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். குறிப்பாக பேப்பர் 2 எழுதுறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா பேப்பர் 2 எழுதுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கும் பேப்பர் 1க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு கிடையாது. ஏன்னா பேப்பர் 1க்கும் இதை வந்து நீங்கள் போட்டு பார்த்தா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். புரிஞ்சா? இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 கேள்விகள் வந்து நம்ம அடக்கியிருக்கோம். 1000 தமிழ் கேள்விகள் வந்து அடக்கியிருக்கோம். அதுக்கு நான் 1000 ஒன்றா கொடுப்போம் கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு டெஸ்ட்டாக படிப்படியாக போவோம். புரிச்சா? ஸ்கூல் புக்ஸு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். பிடிஎஃபாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். புரிச்சா? ஸ்கூல் புக்ஸு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். புரிச்சா? அந்த டெஸ்ட்டு பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து ஆன்சர் எழுதிடுவீங்க. ஆன்சர் எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் ஷீட் ஒன்று கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் ப்ரொவைட் பண்ணுவோம், பிடிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த ஆன்சரை கரெக்ஷன் பண்ணிவிட்டு எங்களுக்கு அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். புரிஞ்சா? உங்களை ரெகுலராக நாங்கள் கண்காணிச்சுட்டு மட்டும்தான் இருப்போம். இது வந்து நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இன்னொன்று, இந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது ஹவுஸ் ஒய்ஃப், ஏதாவது நீங்கள் டீச்சிங் ஃபீல்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? 40 சார் நான் இது வரைக்கும் தமிழே படிக்கிறேன் சார், இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நான் பாஸ் பண்ண முடியும்னு கேட்டால், நீங்கள் இப்போ இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக சொல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரிச்சா? இதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சேன் நண்பா. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு, இந்த பேட்ச் வந்து நம்ம 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். பேட்ச் முடியுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதி முடியுது. அதாவது ஒரு மாத கால அளவு வந்து எடுத்துக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வந்து நம்ம தேர்வு வச்சுருக்கோம். 6ஆம் வகுப்பு முதல், அதாவது டேர்ம் 1 3 இயல் வந்து வச்சுருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுவேன், 7ஆம் தேதி உங்களுக்கு 6th அந்த 1 2 3 இயல் புத்தகம் வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? இப்போ நீங்கள் அந்த புத்தகம் படிக்க மினிமம் பண்ண ஒரு 1 hour 1.5 hours எடுத்துக்கும். முடிச்சா அந்த புத்தகம் லைன் பை லைன் படித்து ஒரு 50 கேள்வி கொடுத்துருவோம். இந்த 50 கேள்வியை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா இந்த 50 கேள்வியும் இதே மாதிரி நான் கைப்பட எழுதின கேள்வியாக தான் இருக்கும். புரிச்சா? நம்ம டைப் பண்ணி கொடுக்க போகிறதில்ல. நான் எல்லாமே உங்களுக்காக தேர்வில் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி கேட்கப்படும் அந்த பேஸில் நம்ம எடுக்கப்பட்ட கேள்விகள் என்பதை, சாரி நண்பா ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு என்பதை வந்து நம்ம வந்து இங்கே வந்து நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிடறேன். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகள்லேருந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா படிச்சு இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக படிச்சு அட்டன் பண்ணால் தமிழில் கண்டிப்பாக 30க்கு 28 கொஷின் உங்களால் கண்டிப்பாக போட முடியும். அதை நான் கேரண்டியாக சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். புரிச்சா? அதை முதல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் பாருங்கள். 9ஆம் தேதி, 11ஆம் தேதி, 13ஆம் தேதி, 15ஆம் தேதி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இருக்கும். புரிச்சா? ஒரு நாள் 7th book கொடுத்துருவோம். அந்த ஒரு நாள் புரிச்சா? டெஸ்ட்டு எப்போ சார் வைப்பீங்கன்னு கேட்டால், இப்போ எக்ஸாம்பிளுக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவேன். புரிச்சா? நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக இல்லை மறுநாள் காலை கூட எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு நம்ம ஆன்சர் கீ கொடுப்போம். ஆன்சர் கரெக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். புரிச்சா? இந்த மாதிரி தான் இருக்கும். 10ஆம் வரைக்கும் இருக்கும். கடைசியாக 2 மாதிரி தேர்வு 100 100 கேள்வி இருக்கும்பா. புரிச்சா? இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு 1000 கேள்வி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். புரிச்சா? இதுதான் வந்து நெசமான உண்மை. புரிச்சா? திரும்பி சொல்கிறேன், ஃபீஸ் வந்து 399 ரூபாய். புரிஞ்சா? அதே மாதிரி இந்த நம்பர் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்கள் பேர், நீங்கள் என்ன எழுதுறீங்க, அதே மாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், இதை மட்டும் வாட்ஸ்அப் பண்ணால் போதுமானது. சரிப்பா? அதுக்கப்புறம் வந்து நான் இந்த ஸ்டடி பிளான் அனுப்புவேன். அதே மாதிரி எப்படி பேமெண்ட் பண்ணுங்க நான் அனுப்பிச்சுருவேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். எப்போ வேணாலும் டவுட்டாக தான் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணிடுறேன். ஓகேவா? இது முதல் விஷயம். ஓகேவா? இன்னொன்று, இந்த தேர்வு, இந்த டெஸ்ட் பேட்சில் மெட்டீரியல்ஸ் கொடுக்கப்படுமா கேள்வி. மெட்டீரியல்ஸுங்கிறது ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான் மெட்டீரியல். வேறு புதுசாக நம்ம மெட்டீரியல்லாம் ப்ரொவைட் பண்ண போகிறது கிடையாது என்பதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சேன். ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் வந்து நம்ம எல்லாம் வந்து என்னென்னா வந்து இங்கே வந்து படிச்சுட்டே இருப்போம். இங்கே பயிற்சிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை யார்ட்டையுமே. ஒரு மனிதன் ஒரு போருக்கு போகிறோம் வச்சுங்க, இது ஆசிரியர் ஒரு போருன்னு நினச்சிக்கோங்க. இந்த போருக்கு போகும்போது அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்றது, வெறும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஆயுதங்களை மட்டும் ஏந்திரி போனால் ஜெயிக்க முடியுமா? ஆயுதங்கிறது இங்கே படிப்பு மட்டும் ஏந்திரி போனால் ஜெயிக்க முடியாது. பயிற்சி, போர் பயிற்சி இருந்தால் தான் வெல்ல முடியும். அந்த போர் பயிற்சியை மிக குறைந்த அளவில் கொடுக்கறது தான் நம்மளோட தரம். புரிஞ்சா? அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது ஒன்று வச்சுருக்கோம். புரிஞ்சா? இதை தயவு செஞ்சு எல்லாரும் பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதுக்கு லாஸ்ட் டேட் சொல்லிட்டேன், 6ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட். திரும்பி சொல்லிடுறேன். புரிஞ்சா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி, 5, 6 2 நாள் டைம் தரேன். 6ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவேன். புரிஞ்சா? எவ்வளோ பேர் ஜாயின் பண்ண முடியும் அவ்வளோ பேர் ஜாயின் பண்ணிக்க. புரிஞ்சாப்பா? அதனால நான் ரொம்ப என்ன சொல்றது, ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தா இங்கே என்ன பிரச்சனைனா, ஃப்ரீயாக கொடுத்தா எல்லாருமே வந்து அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புரிஞ்சா? நம்மளால் ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாயிருது. இந்த டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணல நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், நான் ஃபாலோ பண்ணுவேன் உங்களை. புரிஞ்சா? அந்த பேஸில் தான் வந்து இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஜாயின் பண்ணுவீங்க நம்புறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமா டவுட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்னி ஒன்று, பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம், ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து குரூப்பை விட்டு வெளியேறினா பேமெண்ட் வந்து பின்னர் தரப்பட மாட்டாது. புரிஞ்சா? அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, சில குறிப்புகள்லாம் சொல்லிடுறேன். புரிஞ்சாப்பா? அதே மாதிரி தேர்வில் கண்டிப்பாக டெஸ்ட் போட்டே ஆகணும். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து உங்களை வந்து நான் ஃபாலோ பண்ணி தான் இருப்பேன். நீங்கள் டெஸ்ட் போட்டு தான் ஆகணும். புரிஞ்சா? அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் நான் கொடுத்துருவேன். ஓகேவா? இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சோட உங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் ஜாயின் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக தொடர்ச்சியாக வந்து படிங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் வீடியோஸ், ரெகுலர் வீடியோஸ் கண்டிப்பாக அது ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கும். புரிஞ்சா? இந்த டெஸ்ட் பேட்சுக்கு அது சம்மந்தமே கிடையாது, அது தனியாக வந்துட்டு இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது இதுதான். சரிப்பா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விளக்கமும் கிடச்சிருக்கும் நம்புறேன். எல்லாரும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம், வெல்வது நாம்.